வணக்கம்மா. இது எந்த ஊருமா? அது
மாடக்குடி பஞ்சாயத்து.
அதாவது திருச்சி மாவட்டம்.
ஆமாம் சார், லால்குடி வட்டம்.
சரி, லால்குடி.
லால்குடி
இப்போ வயலில் நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
சரி, ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ சம்பளம்?
எங்களுக்கு 200 ரூபா.
200 ரூபா.
200 ரூபா சம்பளம்.
ஆ,
இப்போ தான் இப்போ மாடக்குடி பஞ்சாயத்து வந்து இப்போ எதில் சேர்க்க போகிறாங்க?
நகராட்சியா சேர்க்குறேங்கிறாங்க, நாங்கள் சேர்க்கக்கூடாதுங்கிறோம்.
மாநகராட்சியா சேர்க்கறேன்னு சொல்லியிருக்காங்க.
மாநகராட்சியில்.
ஆமாம்,
மாநாட்சி நகரம் மாநாட்சி நகரம் வேணாம்.
ஆ, ஏன்
அப்படி நாங்க சேர்த்தீங்கன்னா நாங்க மருந்தை குடிச்சிட்டு செத்துருவோம்.
ஆ ஆஹா, அந்த வார்த்தை சொல்லாதீங்க.
அப்படித்தான் செய்வோம் நாங்க.
இல்லை இல்லை, மாநகராட்சியில் சேர்த்தா இந்த மாடக்குடி பகுதி வந்து நல்லா டெவலப் ஆகும்.
எங்களுக்கு இருக்கிற மாதிரியே போதும் சார்.
டெவலப் ஆகல சார். நாங்கள் ஏற்கனவே டெவலப் ஆகாம தான் இருக்கோம்.
டெவலப்லாம் வேணாம் சார். நாங்கள் எப்பயுமே இருக்கிற மாதிரி தான் சார்
ஒரு
ஆ
இருக்கோம்.
பாத்ரூம் இல்லை, ஒரு பஸ் வசதி இல்லை, தண்ணி வசதி
பஸ் வசதி இல்லை.
ஒன்றும் இல்லை, எங்கள் ஊரில்
இல்லை, ரேஷன் கடை இல்லை,
3 கிலோமீட்டர் நாங்கள் நடந்து போகிறோம்.
எதுவுமே கிடையாது.
எல்லாமே இப்படியே தான் இருக்கு.
ஆ
அத்திப்பட்டி கிராமம் மாதிரி இருக்குது எங்கள் ஊர்.
நாங்கள் எப்படி சார் டெவலப் ஆகுவோம்?
இப்போ இந்த தண்ணி வரவங்க அப்படி இருக்குது.
வயம் இவ்வளோ வயம் இருக்குது, இவ்வளோ வயம் டெவலப் ஆகுனா என்ன சார்
வீடு வசதியே இல்லை,
தண்ணி வரலன்னா முள்ளு
ஆகுறது?
போன வருஷம் வேற தண்ணி இல்ல.
முளைச்சி கிடந்துச்சு எங்கள் ஊரில்.
சரி, அதான் இப்போ கவர்மெண்ட்டில் மாதம் 1000 ரூபா காசு கொடுக்குறாங்களே.
அந்த 1000 ரூபாய் எங்களுக்கு என்ன
அந்த 1000 ரூபா காசு நாங்கள்
நாங்க என்னங்க
சார்
என்ன சார் செய்ய
செய்ய?
போறாங்க?
முடியும்?
சிலிண்டர் வாங்க முடியுமா? ஒரு அரிசி வாங்க முடியுமா?
1000 ரூபா காசு என்ன செய்ய முடியும்?
அரிசி 1600 ரூபா.
இல்லைங்க, இப்போ உங்கள் குடும்பத்தில் மாதம் 1000 ரூபா உங்களுக்கு கொடுக்குறாங்க, அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா இல்லையா?
கொடுக்குறாங்க.
அது 300 ரூபா.
பயன் உள்ளதா இருந்து என்ன செய்யுது? சிலிண்டர் 900 ரூபா.
இல்லை சார், அவரு வீட்டுக்காரர் வந்து அந்த 1000
சிலிண்டர் வாங்கியாச்சுன்னா நாங்கள் என்ன செய்ய
இருங்க
ரூபாய் காசை கொடுன்னு
முடியும்?
இருங்க இருங்க.
சொல்லி கேட்குறாரு.
அவங்க எப்படிம்மா
வீட்டுக்காரர் வந்து அந்த 1000 ரூபாய் காசை கொடு, எங்களுக்கு போதை போடணும் அப்படின்னு கேட்குறாரு.
உங்கள்கிட்ட கொடுக்க சொல்கிற? அவர் சம்பாதிக்கிறார்ல?
அவர் சம்பாதிக்கிற காசு பாதிக்கு செலவாயிருது.
ஓஹோ.
பிள்ளைங்க இருக்குது,
100 200 கொடுத்தா
ஆ
படிக்க வைக்கிறோம்.
நாங்க எதை கண்டு பிள்ளைங்களை வளர்க்குறது?
அந்த பிள்ளைங்கள 2 கிலோமீட்டர் நடக்க வச்சு படிக்க வைக்கிறோம்.
ஆ
அது அந்த பிள்ளைங்களுக்கு என்ன செலவு பண்ணுறது? படிக்க வைக்கிற பிள்ளைங்களுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறது?
ஆ
1000 ரூபா போதுங்களா? அதுக்காக எங்களுக்கு 1000 ரூபா பணம் இல்லாட்டியும் பரவாயில்ல, எங்களுக்கு வந்து மாநகராட்சி ஆகக்கூடாது.
அரசு மாநாட்சி நகரமா ஆக்கக்கூடாது.
ஆ
எங்களுக்கு 100 நாள் வேலையை கொடுக்கணும்.
100 நாள் வேலை.
ஆமாம்,
ஏன் மாநகராட்சி ஆகிட்டா 100 நாள் வேலை இல்லாமல் போயிருமா?
ஆமா,
இல்லாமல் போயிடும். எங்களுக்கு எந்த இதுவுமே கிடைக்காது.
100 நாள் வேலை
எங்களுக்கு
அப்புறம்
கிடைக்காது.
மாநகராட்சியே வேணாம் சார்.
தண்ணி வரி, ஊட்டு வரி, வெறும் தரைக்கு வரி வாங்குவாங்க.
எங்கெல்லாம் கரண்ட் பில்லும் கட்ட முடியாது, தண்ணி வரியும் கட்ட முடியாது.
எங்கள் ஊரை மாநகராட்சினா நாங்கள் என்ன செய்ய முடியும்?
நாங்க வாய்க்கா தண்ணியானாலும் நாங்க மோந்து குடிச்சுக்கிறோம்.
ஆ
எங்களால ஒண்ணும் செய்ய முடியாது.
மாநகராட்சியா நாங்கள் தற்கொலை பண்ணிக்கிறது தான் மிச்சம். மற்ற எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது.
எல்லா இது கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம், தலைவர்கிட்ட கொடுத்தோம். நாங்களும் கொடுக்காத பக்கமே இல்லை. 10 நாள்ல வந்து கலெக்டர் எங்களுக்கு பதில் கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
இப்போ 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 ஊராட்சி மன்ற நிர்வாகம் இருக்கு இல்லையா? ஊடக்குடி மாடக்குடி தலைவர். இப்போ நிர்வாகம் சரியாக இருக்குது ஓரளவு?
ஓரளவு சரியா இருக்கு சார்,
ஓரளவு சரியாக இருக்குது, ரொம்பவும் குறை சொல்ல முடியாது.
ரொம்பவும் குறை சொல்ல முடியாது. ஏதோ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் செய்ய வேணும்னு சொல்லி கேட்குறத செஞ்சு கொடுக்குறாரு.
சரி, ரைட்.
நாங்களும் வந்து இன்னும் சொல்லியிருக்கோம்.
ஆ
ரேஷன் கடை கேட்டோம், ரேஷன் கடை கொடுக்கல.
ஆ
பாத்ரூம் வசதி கேட்டோம், பாத்ரூம் வசதி கொடுக்கல.
ஆ இது வந்து எந்த பகுதிக்கு?
ரோடு போட சொன்னா இப்போதான் ரோடு செலெக்ஷன் ஆயிருக்கு.
பள்ளிவிடைக்கு கேட்டிங்களா?
இல்லை இல்லை,
மாடக்குடிக்கு கேட்டோம், மாடக்குடிக்கு கேட்டோம்.
மாடக்குடி. ஆ
ரோடு வசதி கேட்டால் இப்போதான் ரோடு வசதி எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
மற்றது இன்னும் எங்களுக்கு கொடுக்கல. ஒரு பைப்பு கட்டை கட்டி குளிக்கிற மாதிரி, பெண்களுக்கெல்லாம் குளிக்கிற மாதிரி ஒரு கட்டை கேட்டோம்,
பாத்ரூம் கட்ட சொல்லி சுத்தி
ஆமாம், வேறு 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 ஊராட்சியிலலாம் அப்படி கொடுத்துருக்காங்க.
அதுவும் எங்களுக்கு கொடுக்கல. கொடுத்துருக்காங்க, எங்களுக்கெல்லாம் கொடுக்கல சார்.
கொடுத்துருக்காங்க சார்.
ஆ
இதே துறையூர்ல கொடுத்துருக்காங்க, பள்ளிவடையில கொடுத்துருக்காங்க, வப்பூர்ல கொடுத்துருக்காங்க.
இந்த துறையூர்ல 2 3 பக்கத்தில் குளியலறை கட்டியிருக்கிறாங்க. எங்கள் ஊரில் ஒன்று கூட இல்லை.
எங்க ஊர் மாடக்குடியில கொடுக்கல, எங்க ஊருக்கு கொடுக்கல.
இத்தனைக்கும் பேர் வந்து மாடக்குடி தலகிராமம். மாடக்குடி தலகிராமத்தில் ஒன்றும் இல்லை, ஒரு சொசைட்டி இல்லை, ஆஸ்பத்திரி இல்லை, எந்த வசதியுமே கிடையாது எங்கள்
நீங்கள்
ரேஷன் கடைக்கு போனா நாங்க 1.5 கிலோமீட்டர் போகணும்.
ஊரில். பள்ளி அடைக்கு போகணும் ரேஷன் கடைக்கு.
ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
சொல்லியாச்சு சார்.
எத்தனை தடவை சொல்றது நாங்க?
சார், அவர் இப்போ வந்து மாடக்குடி பஞ்சாயத்தை வந்து மாநகராட்சியில் சேர்க்க போகிறாங்கன்றது ஊராட்சி மன்ற தலைவருக்கும் தெரியுமில்ல?
அவங்களாம் அதெல்லாம் கண்டுக்கல சார்.
அவர் உங்கள் போராட்டத்தில் அவர் கலந்துக்கிட்டாரா?
எல்லாத்துக்கும் தெரியும் சார். அவங்க கலக்கல,
வரல சார், வரல சார்,
எங்களை மட்டும் போய் கலந்துக்கங்கன்னு சொல்லிட்டாங்க
ஏன்?
அவங்க
சார். அவர் வரல
வரவே இல்லை.
சம்பாரிச்சுட்டாங்க, அவங்க ஒதுங்கிக்கிட்டாங்க. இப்போ நிற்கிறது நாங்கள் தான் நிற்கிறோம்.
ஆ
சார்.
வெளியே அவதிப்பட்டு நிற்கிறோம் ஏழைங்க.
அவர் வந்து பஞ்சாயத்துக்கு கையெழுத்து இது மாதிரி ஊராட்சி இது மாநகராட்சி ஆகுதுன்னு சொல்லிட்டார் சார்.
சரிங்க.
மெம்பர்ஸுங்க யாருமே கையெழுத்து போடல, நீங்கள் போய் கலந்து பேசிக்கங்கன்னு சொல்லிட்டாங்க.
போடல. அதாவது மாநகராட்சியாக சேரப்போகுதுங்கிறதுக்கு சம்மதம் தெரிவித்தாங்களா? கவுன்சிலர் சம்மதம் தெரிவிக்கல.
சம்மதம்லாம் தெரிவிக்கல. இல்லை, நான் மெம்பர்ஸுங்களும் நம்ம
ஆ
ஆனா இங்க எல்லாம் சொல்லிக்கிறாங்க,
சம்மதம் தெரிவிக்கல, தலைவரும் சம்மதம் தெரிவிக்கல.
ஆ
நீங்க மானாட்சி நகரம் ஆக போது நீங்க என்ன செய்ய போறீங்க, தண்ணி வரி கட்டணும், கரண்ட் தண்ணி வரி, கரண்ட் பில்லு
ஆ ஆமாம், தண்ணி வரியெல்லாம் ரெண்டு மடங்கு, ரெண்டு மடங்கு.
கரண்ட் பில்லு எல்லாம் கட்டணும்னு
எல்லாம் ஏறணும்
சொல்லிட்டார் சார்.
சொல்லியிருக்காங்க.
ஆனா
அப்படின்னு.
சரி, உங்களுக்கு நீங்கள் கிராமத்துக்குள்ளே இருக்கீங்க, இந்த அளவுக்கு வீடு தோறும் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு இது மாதிரி மாநகராட்சி. ஆனால்
கலெக்டரா
ஆமா, எல்லாம்
வரி இல்லை, உங்களுக்கு தெரியுமா இது மாதிரி வரியெல்லாம் கூட போக போகுது அப்படின்னு உங்களுக்கு தெரியும்?
எல்லாம் வீடு தவறாம கலெக்டர்.
ஆமாம் சார்.
சார் பக்கத்துல மாநகராட்சியில நடக்கிறது எங்களுக்கு தெரியாதா சார்?
சொல்லிக்கிறாங்களா. அப்படி மகால்குடியில நடக்குதுல்ல, நான் பிறந்தது
ஆமாம்.
அப்புறம் மாநகராட்சி
மகால்குடி தான். அங்க அப்படி பேசிக்கிறதுனால அப்ப இங்கையும் அப்படிதான் கட்டுவாங்க.
ஆ அப்போ இங்கேயும் வரி கூட 2 மடங்கு வரி. சரி, 2 மடங்கு வரி கூடனா மாநகராட்சியானா டெவலப் ஆகுமே. டெவலப் ஆகும்போது நீங்களும் டெவலப் ஆயிடலாமே, வளர்ச்சி இல்லை.
எங்களுக்கு வேணாம் சார்,
வேணாங்க, நாங்க
வேணாம் சார், எங்களுக்கு
வேணாம் சார்.
எப்பயும்
மாநகராட்சியா வேணாம் சார்.
எங்களுக்கு 300 வயக்காடு இருக்கு சார். நாங்க அதை வச்சே பொழைச்சுக்குவோம் சார். எங்களுக்கு அந்த இது வேணாம் சார்.
ஆ
நாங்க மாநகராட்சி என்ன சார் பண்ணுவோம்?
எங்களுக்கு மானாட்சி நகரம் வேணாம்.
ஆ
எங்களுக்கு அந்த இதெல்லாம் வேணாம். எங்களுக்கு இருக்க மாதிரியே போதும் சார்.
இந்த இந்த
எங்களுக்கு எங்கள் ஊரை வந்து மாநகராட்சி
ஆச்சா
சார் தண்ணி வந்துச்சுன்னா
ஆக்கக்கூடாது.
கூட 100 நாள் வேலை எங்களுக்கு கிடைக்காது.
விவசாயத்துக்கு நல்லா இருக்கும் சார்.
ஆமாம்
ஆ
எங்களுக்கு சாப்பாட்டுக்கு கிடைக்கும். தண்ணி வந்துச்சுன்னா.
ஆ
மாநகராட்சி ஆயிருச்சுன்னா எல்லாம் பிளாட் ஆயிரும், சாப்பாட்டுக்கு கிடைக்காது.
ஓ ஆமாம்.
ஆமா, எங்களுக்கு
எங்களுக்கு
அந்த அங்கெல்லாம்
ஒண்ணும் கிடையாது.
வீட்டு இட வசதி இல்லை அதிகமா.
பிளாட்டாக இருக்குது, அந்த அவென்யூ பிளாட்டெல்லாம் அந்த மாதிரி.
ஆமா சார்.
அதுக்காக நாங்க இருந்த ஏதோ வச்சு சாப்பிடுறோம்.
இப்போ மா மா
அது வரைக்கும் பிளாட் வந்துருச்சு, வீடு கட்டிட்டாங்க.
இப்போ நீங்கள் என்ன பயப்படுறீங்கன்னா, இப்போ வந்து மாநகராட்சி ஆயிடுச்சுன்னா இதெல்லாம் வந்து பிளாட் ஆயிரும்னு பயப்படுறீங்க.
ஆமா,
ஆமாம் சார்.
பிளாட்டை
எங்களுக்கு பொழப்பு இல்லை சாப்பிட்றதுக்கு, அதனால எங்களுக்கு
உங்களுக்கு
ஏதோ தண்ணி வந்துச்சுன்னா ஒரு 200 ரூபாய்க்கு வேலை செஞ்சினாலும் நாங்கள் ஏதோ அரிசி வாங்கி கஞ்சி காய்ச்சி குடிப்போம்.
ஆகக்கூடாது.
ஆமாம், அப்புறம் 100 நாள் வேலையும் இல்லாமல் போயிடும், பிளாட்டும் போட்டுருவாங்க.
இல்லாமல் போயிடுச்சுன்னா நாங்கள் என்ன சார் செய்ய முடியும்?
வேலைக்கு போறீங்க, கட்டடத்து வேலைக்கு போறாங்க சார். வேலைக்கு போவாங்க, நாங்க இந்த வேலை தான்
போன வருஷம் தண்ணியே வரல சார்.
ஆ
சார் செய்யறோம்.
100 நாள் வேலையும் இல்லை. எங்களை திண்டாட்டம்னா என்ன?
ஆ ஆமாம்.
இங்கேருந்து மெக்காலிப்பட்டிக்கு போனோம் சார்.
எப்படி நாங்கள் சம்பாதிப்போம்?
லால்குடி அன்பில் இங்கிட்டு போனோம் வேலைக்கு.
பாதி காவாசி பேர் கொத்தனார்
நாங்கள்
எல்லாம் வெளியில வேலைக்கு போயிட்டோம் நாங்க.
வேலைக்கு போறாங்க. நாங்களாம் என்ன
ஓ,
வெளியில் வேலைக்கு போனோம்.
பண்ணுவோம்?
அப்போ இது வந்து மாநகராட்சியாக சேர்த்துட்டா இந்த ஏரியா அந்த நிலங்கள் ஃபுல்லாக வந்து பிளாட் ஆயிரும்.
ஆமா,
பிளாட் ஆயிடுச்சுன்னா அப்போ வந்து நீங்கள் வய நடவு இது மாதிரி வேலைக்கெல்லாம் வந்து அன்பில் அது மாதிரி வேறு வெளியூருக்கு போகணும்.
வெளியூருக்கு தான் போனோம் இந்த வருஷம்.
வெளியூருக்கு தான் சார் போகணும்.
இல்லைன்னா
ம்
போன வருஷம் அங்கதான் போனோம்.
முடிஞ்சவங்க கட்டடத்து வேலைக்கு போவாங்க, முடியாதவங்க நாங்க என்னங்க செய்வோம்? இந்த வயக்காட்டு வேலை தான் எங்களுக்கு.
ஆமாம், வண்டி ஏறி போய் சிரமந்தான், வயசானவங்க போக முடியாது.
அதெல்லாம் எங்களுக்கு வயசானவங்க அவங்களால போய் கட்டட வேலை பண்ண முடியாது சார்.
அவங்க ஒரு 10 முட்டைக்கு அறுப்பாங்க.
அதெல்லாம் படி ஏறி இறங்குவாங்களா கட்டட வேலைக்கெல்லாம் போய்.
சார், அரசாங்கம் உங்களுக்கு ஏதாவது வயசானவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து ஒரு டெபாசிட்டாக ஒரு தொகை மாதிரி தர்றோம், மாநகராட்சி ஆக்குறோம், அதுக்கு நீங்கள் சம்மதம் தெரிவிங்கன்னு சொன்னால்
நாங்க
அதெல்லாம் சொல்லவே இல்லை சார்.
ஒரு தொகை உங்களுக்கு ஒரு 4-5 லட்சம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தர்றோம்
எங்களுக்கு வேணாங்க, வேணாம்,
வேணாம் சார்,
அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா எவ்வளோ
எங்களுக்கு வேணாம்,
சார் 4-5
பணம் கொடுத்தாலும் வேண்டாம்.
வேணாம்.
லட்சம் என்ன சார் பண்ணுவீங்க?
எவ்வளோ பணம் கொடுத்தாலும் வேணாம்.
எங்களுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் வேணாம். நாங்க இதுல பாடுபட்டு நாங்க தின்னுக்கிறோம்.
எங்களை மட்டும் பணம் கொடுத்தாங்க, எங்கள் ஊரை மாநகராட்சி ஆக்கக்கூடாது.
இல்லைம்மா, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு 10 லட்சம்.